உலக அளவில் மற்றும் இந்திய அளவில் வந்து பார்த்திங்கன்னா அழகி போட்டியை பொறுத்த வரைக்கும் பொதுவாக நான்கு விருதுகள் தான் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அதில் ரொம்ப ஃபேமஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிஸ் யூனிவர்ஸ், அதாவது பிரபஞ்ச அழகி. இந்த பிரபஞ்ச அழகியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் யார் வாங்கினா அப்படின்னா நிகாரகுவா அப்படிங்கிற நாட்டை சார்ந்த ஷியமிஸ் பால்கோயிஸ் அப்படிங்கிறவங்க தான் வாங்கினாங்க. ஸோ இதில் ரன்னர் அப்பா வாங்கினது யார் அப்படின்னா ஒரு இந்தியர். யார் அப்படின்னா ஸ்வேதா ஸ்வேதா சரதா அப்படிங்கிறவங்க தான் வாங்கியிருந்தாங்க. சரிங்களா? இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்தியாவில் வந்து ரன்னர் அப் ஆயிருக்காங்க. இது வரைக்கும் பிரபஞ்ச அழகி இந்த பட்டத்தில் இந்தியாவிலேருந்து யாராச்சும் வாங்கியிருக்காங்க அப்படின்னா ரெண்டு பேர் வாங்கியிருக்காங்க, சுஷ்மிதா சென் மற்றும் லாரா தத்தா. சுஷ்மிதா சென் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுலையும் லாரா தத்தா ரெண்டாயிரத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா பிரபஞ்ச அழகி பட்டத்தை வந்து வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழித்து இந்த செகண்ட் ரன்னர் செகண்ட் செகண்ட் பிளேஸில் வந்தது யார் அப்படின்னா ஸ்வேதா சரதா. ஆனால் ஜெயிச்சது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிகாரகுவாஸ் ஷேமிஸ் பால்கோயிஸ் அப்படிங்கிறவங்க. அடுத்து மிஸ் வேர்ல்டு அப்படிங்கிற பட்டம், உலக அழகி பட்டத்தை பார்த்தோம். இந்த உலக அழகி பட்டத்தை பொறுத்த வரைக்கும் முதன் முதல்ல வாங்கினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீட்டா ஃபரியா, ஐஸ்வர்யா ராய் வாங்கியிருக்காங்க. அப்புறம் யுக்தா முகி, அப்புறம் பிரியங்கா சோப்ரா இவங்கெல்லாம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம். நம்ம அதில் நல்லா ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா மிஸ் இந்தியா. இப்போது இந்த வருடம் மிஸ் இந்தியா இந்திய அழகி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் நந்தினி குப்தா அப்படிங்கிறவங்க வந்து வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் போன வீடியோவில் வந்து பார்த்தோம். இந்த வீடியோவில் ஸ்பெஷலாக நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய சிவிலியன் அவார்டு, அதாவது இப்போ இராணுவத்துக்கோ அப்படி இல்லாமல் யார் வேணாலுமே எலிஜிபிள் அப்படி இருக்கக்கூடிய இந்தியாவின் ஒரு சாதாரண குடிமக்கள் கூட இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்தியாவின் உயர்ந்த விருது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரத ரத்னா. அதுக்கப்புறம் இதுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய உயர்ந்த விருது Bharat Ratna, highest civilian award அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்த நிலையில் இருக்கிறது இந்தியாவின் இரண்டாவது மிகப்பெரிய விருது என்ன அப்படின்னா பத்ம விபூஷன், அதுக்கப்புறம் பத்ம பூஷன் அண்ட் கடைசியாக பத்மஸ்ரீ. ஓகேங்களா? இதுதான் ஆர்டர். அந்த ஆர்டரை தெளிவாக ஞாபகம் வச்சுங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய சிவிலியன் அவார்டை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு இடத்துல பாரத ரத்னா விருது வந்திருக்கு, ரெண்டாவது பத்ம விபூஷன், மூன்றாவது நிலையில் பத்ம பூஷன், நான்காவது இடத்துல பத்மஸ்ரீ வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த பாரத ரத்னா விருதை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் யாருக்கு அறிவிச்சிருக்காங்க, யார் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்பூரி தாக்கூர் அப்படிங்கிறவரை அறிவிச்சிருக்காங்க. கர்பூரி தாக்கூர் இவர் வந்து பீகாருடைய முன்னாள் சீஃப் மினிஸ்டர். இவர் இவரை வந்து இறந்ததுக்கு அப்புறம் தான் இவரை வந்து அறிவிச்சிருக்காங்க. கர்பூரி தாக்கூர் அப்படிங்கிறவர் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாரத ரத்னா விருதை வந்து அவருக்கு தான் அறிவிச்சிருக்காங்க. சரிங்களா? இந்த பாரத ரத்னா பொறுத்த வரைக்கும் பொதுவான ஜிகே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாரத ரத்னா விருது இந்தியாவில் உயர்ந்த சிவிலியன் விருது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இதை வாங்கின மூணு பேருமே தமிழர்கள். யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமன், ராதாகிருஷ்ணன், அதுக்கப்புறம் ராஜாஜி. ஓகேங்களா? எல்லாருமே ராவில் தான் ஞாபகம் வரும். சாரி, ராவில் தான் வந்து எல்லா பேரும் வரும். அதனால் சி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ராமன், ராதாகிருஷ்ணன், ராஜாஜி, இந்த மூணு பேர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் இந்த விருதை வந்து வாங்கினாங்க. இந்த விருதை பொறுத்த வரைக்கும் யார் ரெக்கமெண்ட் பண்ணுவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா it is recommended by the prime minister. பிரதமர் தான் இதை ரெக்கமெண்ட் பண்ணுவார். இந்த விருதை யார் கொடுப்பா அப்படின்னா பிரசிடென்ட் தான் கொடுப்பாரு. ஆனால் வந்து யார் ரெக்கமெண்ட் பண்ணுவா அப்படின்னா பிரைம் மினிஸ்டர் தான் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அது வந்து வெண்கலத்தால் ஆன ஒரு அந்த அவார்டு வந்து பிரான்ஸாலாக இருக்கும். அதில் வந்து என்ன இருக்குன்னா அரச மர இலை இருக்குல்ல, அதில் வந்து அந்த விருதில் அரச மர இலை மாதிரி இருக்கும் அந்த அவார்டு. ஓகேங்களா?
அந்த லீஃப் வந்து ஒன்று அதில் வந்து போட்டிருப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அரச இலை. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதில் தேவநாகரி எழுத்தில் வந்து அதில் எழுதியிருப்பாங்க. அந்த அவார்டில் வந்து பொறிக்கப்பட்ட எழுத்து முறை என்னன்னா தேவநாகரி. இது ரொம்ப முக்கியம். அடுத்து பத்ம விபூஷன் வந்து இரண்டாவது உயரிய விருதாக இருக்குது பத்ம விபூஷன். இதை பொறுத்த வரைக்கும் ஆறு பேர் வந்து வாங்கியிருக்காங்க. இந்த ஆறு பேரை மட்டும் நம்ம பார்ப்போம், மற்ற எந்த விருதையும் நம்ம பார்க்க வேணாம். ஸோ இந்த பத்ம விபூஷனில் வந்து ஒரு ஆறு பேர் வாங்கியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாகிர் ஹுசைன் வந்து வாங்கியிருக்காரு. மகாராஷ்டிரா ஸ்டேட் இவர். இவர் வந்து தபலா அப்படின்னா ஜாகிர் ஹுசைன் தான். ஓகேங்களா? பாட்டெலாம் கூட இருந்திருக்கும், ஜாகிர் ஹுசைனின் தபலா நீதானா அப்படின்னு சொல்லிட்டுலாம். ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேமஸ் மகாராஷ்டிரா ஜாகிர் ஹுசைன்னா தபலா தான் ஃபேமஸ் இவர். அடுத்து வந்து யார் வாங்கியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா அப்படிங்கிறவர் வாங்கியிருக்காரு. இவர் வந்து பப்ளிக் அஃபேர்ஸ், அதாவது பொது சேவையில் ஈடுபட்டவர். அதுக்கப்புறம் ஸ்ரீனிவாஸ் அப்படிங்கிறவர் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங். இந்த ஸ்ரீனிவாஸ் மட்டும் அமெரிக்க நாட்டை சார்ந்தவர். ஓகேங்களா? இவர் வந்து அமெரிக்கா, அவருக்கு வந்து இந்த விருதை கொடுத்துருக்காங்க பத்ம விபூஷன். அப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா அப்படின்னு மட்டும் கிடையாது, எந்த ஒரு நாட்டவராக இருந்தாலும் இந்த விருதுகள் அவங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீனிவாஸ் அப்படிங்கிறவர் வந்து சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் அவர் வாங்கியிருக்காரு. ஜாகிர் ஹுசைன், கிருஷ்ணா, அப்புறம் ஸ்ரீனிவாஸ் வந்து வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாலகிருஷ்ண தோஷி அப்படிங்கிறவர், இவங்கெல்லாம் இறந்துட்டாங்க. இந்த மூணு பேர் நான் இப்போ சொல்கிறேன் பாருங்க. பாலகிருஷ்ணா தோஷி, மஹலா நபீஸ், அப்புறம் முலாயம் சிங் யாதவ். முலாயம் சிங் யாதவ், மஹலா நபீஸ், பாலகிருஷ்ணா தோஷி அப்படிங்கிறவங்களாம் இறந்துட்டாங்க. இறந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு அந்த விருதை வந்து அறி அறிவிச்சிருக்காங்க. பத்ம விபூஷன் அப்படிங்கிறது இந்தியாவில் இரண்டாவது உயரிய விருது. ஓகேங்களா? அடுத்து பத்ம பத்மபூஷன், இது வந்து கிட்டத்தட்ட ஒம்பது பேருக்கு அறிவிச்சிருக்காங்க. அந்த ஒம்பது பேர்லாம் நம்மளுக்கு வேணாம், சரிங்களா? பத்ம பூஷனை பொறுத்த வரைக்கும் ஒம்பது பேர் அறிவிச்சிருக்கிறாங்க. இது மூன்றாவது உயரிய விருது. இதை தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தவங்க வாங்கியிருக்காங்க, அவங்க பேர் வாணி ஜெயராம். பத்ம பூஷனை பொறுத்த வரைக்கும் வாணி ஜெயராம் வந்து வாங்கியிருக்காங்க. அண்ட் கடைசியாக பத்மஸ்ரீ, இது கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒரு பேருக்கு வந்து இதை அறிவிச்சிருக்காங்க. நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான பேரை மட்டும் நம்ம பார்த்துடலாம். நம்மளுக்கு எது ரொம்ப முக்கியம்னா பக்க நம்மளுடைய தமிழ்நாடு தமிழ்நாட்டில் யார் வாங்கியிருக்கா, அப்புறம் பாண்டிச்சேரியில் யார் வாங்கியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும். இந்த பத்மஸ்ரீ விருதை ஒட்டுமொத்தமாக தொண்ணூற்றி ஒரு பேருக்கு அறிவிச்சிருக்காங்க. அதில் வந்து நம்மளுடைய பாண்டிச்சேரியை சேர்ந்த நளினி பார்த்தசாரதி மெடிசின், ஓகேங்களா? நளினி பார்த்தசாரதி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்மஸ்ரீ வந்து கிடைச்சிருக்கு. அப்புறம் தமிழகத்தை சேர்ந்த கல்யாண சுந்தரம் பிள்ளை அப்படிங்கிற ஒரு தமிழ்நாடு ஒரு கலை கலைத்துறையில் சிறந்தவர். ஓகேங்களா? கல்யாண சுந்தரம் பிள்ளை. அப்புறம் வடிவேல் கோபால் அப்படிங்கிறவங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாலம் கல்யாண சுந்தரம் வேலுசாமி, ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண சுந்தரம் அப்படிங்கிற ஒரு கலைக்காக வாங்கியிருக்காரு. வடிவேல் அப்படிங்கிற ஒரு சமூக சேவைக்காக வாங்கியிருக்காரு. பாலம் கல்யாண சுந்தரம் வந்து சமூக சேவைக்காக வாங்கியிருக்காங்க. வேலுச்சாமி அப்படிங்கிறவங்க வந்து மருத்துவத்துக்காக வாங்கியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம். ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.